விழுப்புரம் மாவட்டம் உடையாநத்தம் கிராமத்தில் அடர்ந்த காட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆத்திலியம்மன் கோவிலுக்கு வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக ஒரு டைம் போயிட்டு பாருங்கள். உடையாநத்தம் கிராமத்திலிருந்து இந்த காட்டுக்கு போகிறதுக்கு 2 கிலோமீட்டருங்க. ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளே தான் நம்ம போகிற மாதிரி இருக்கும். அப்படியே நீங்கள் அந்த காட்டுக்குள்ளே நடந்து போயிட்டு இருக்கும்போது லெஃப்ட் சைடில் ஒரு பாதை வந்து கட்டாகுங்க. நீங்கள் அந்த வழியாக போனீங்கன்னா 3000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஒரு விசிறிப்பாறையை பார்க்கலாம். அந்த விசிறிப்பாறை தாய் தெய்வத்தின் வழிபாட்டின் தொடக்கம்னு சொல்கிறாங்க. நாங்கள் இந்த வீடியோ 5 மாதத்துக்கு முன்னாடி எடுத்ததுங்க. அந்த டைமில் நல்ல மழை. அந்த மழையில் போகிறப்ப அந்த இடமே பார்க்க அவ்வளோ சூப்பராக இருந்தது. நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படியே நீங்கள் அந்த விசிறிப்பாறையை பார்த்துட்டு ரிட்டன் வந்து அந்த பாதியிலே நீங்கள் கடைசி போனீங்கன்னா அந்த ஆத்திலியம்மன் கோவில் வந்து வந்துருங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்கும். அடர்ந்த காட்டுக்குள்ளே அந்த கோவில் சிம்பிளாக சூப்பராக அமைஞ்சிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த கோவிலுடைய சிறப்பு அங்கே ஒரு பாறை இருக்குங்க. அந்த பாறையில் எப்பவுமே வற்றாமல் வந்து நீர் வந்துக்கிட்டே இருக்குது. கோடை காலத்துலேயும் வரும், மழை காலத்துலேயும் வருங்க. அங்கே போனீங்கன்னா அந்த சுனை நீரை நீங்கள் பார்க்கலாம், குடிக்கலாங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் இந்த கோவிலுக்கு போயிருக்கீங்களா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இந்த கோவிலுக்கு போகணும்னு நினச்சிங்கன்னா விழுப்புரத்துலேருந்து கண்டாச்சிபுரம் போகக்கூடிய வழியில் கீழ்வாளிக்கு பக்கத்தில் தான் உடையாநத்தம் கிராமம் இருக்குது. அந்த கிராமத்துக்கு போயிட்டு இந்த கோவிலுக்கு எப்படி போகணும்னு மக்கள்கிட்ட கேட்டாலே அவங்களே சொல்லிடுவாங்கங்க.